ஆசைகளுக்குத்தான் எதிர்காலம் தேவை. ஆனந்தமாய் வாழ்வதற்கு நிகழ்காலம் போதும். கொஞ்சம் முட்டாளாய் இருந்தால் வாழ்க்கையை ரசிக்கலாம். கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தால் தவறுகளை தவிர்க்கலாம். மனம் ஒரு மகிழ்ச்சியின்மையை உருவாக்கும் இயந்திரம். என்ன நிலையாக இருந்தாலும் மனம் மகிழ்ச்சியற்று இருக்க ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்து வைத்திருக்கும். அதனுடைய முழு தொழிலே மகிழ்ச்சியின்மையை உருவாக்குவதுதான். யதார்த்தமாக இருங்கள். அதிசயமான ஏதாவது ஒன்றை செய்ய திட்டமிடுங்கள். இறைவன் வேண்டுவதை தருபவர் அல்ல, வாழ்க்கைக்கு தேவையானதை தருபவர். நட்சத்திரங்களைக் காண இருள் தேவைப்படுகிறது. முற்றிலும் உடைந்திருக்கும் போது உங்களால் சிரிக்க முடிந்தால் அடுத்த முறை உங்களை உடைக்க எதுவுமில்லை. மிக மிகக் குறைவானவற்றையே மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு அதிகம் தெரியும் என்று பிடிவாதம் பிடிக்கிறார்கள். உங்களிடம் கற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் நீங்கள் முட்டாள்களிடமிருந்து கூட பாடம் கற்க முடியும். அந்த மனம் இல்லாவிட்டால் உங்களால் புத்தனிடமிருந்து கூட எதையும் கற்க முடியாது. நீங்கள் ரோஜாவாகவோ அல்லது தாமரையாகவோ அல்லது சாமந்திப் பூவாகவோ இருப்பது முக்கியமல்ல. நீங்கள் பூப்பதுதான் முக்கியம். அன்பு எப்போதும் நரகத்தை படைக்காது. அன்பு இருந்தால் சொர்க்கமாகத்தான் இருக்கும். அன்பு செய்தால் உங்களுக்கு உண்டாவது மகிழ்ச்சி மட்டுமே. அந்த மகிழ்ச்சியே நீங்கள் நேசிப்பதன் அடையாளம். உண்மை என்பது வெளியில் இருக்கும் ஏதோ ஒன்றை கண்டுபிடிப்பதல்ல, உங்களுக்குள் இருக்கும் ஒன்றை உணர்வது. உலகத்தை மாற்றுவதற்கு நம்மிலிருந்தே தொடங்க வேண்டும். வெளியிலிருந்து அல்ல. நம் நினைப்பிலேயே உள்ளது உலகம்.
மரியாதை செய், ஏற்றுக்கொள், இனம் கண்டு கொள். அப்போது சிறப்படைவதற்காக செய்யும் முட்டாள்தனமான முயற்சிகள் அனைத்தும் மறைந்துவிடும். மனம் ஒரு அழகான வேலைக்காரன், ஆனால் ஆபத்தான எஜமானன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.